ஊத்தி யார்கிட்டுமே இல்லையாம்மா? அப்புறம் அதை ஊத்துறது இல்லையா? ஹேய் எடுக்கிறானுங்க.
டேய்,
இறா, ஒன்றும் ஊற்றல. பெட்ரோலை கையில் வச்சுட்டு எடுத்து சொருகிறான் பாருங்க. பா கொளுத்துறாப்பா. கிட்ட போகக்கூடாது, பக்கம் கொளுத்து.
Very good.
இந்தா குடிக்க எடுத்துன்னு போ.
மணி வந்துச்சு. இந்தா மணி எத்தனை போ.
ஏய் தர்றா அதான் முடிச்சிட்டிங்களா? பாப்பா நல்லா தீச்சாச்சு.
முடியாது. ஓகேண்ணா,
ஓகேவா?
சூப்பர்.
இப்போ ANCC நடத்துகிற டோர்னமெண்ட்டில் இது 5வது வருஷம். 5 வருஷமும் வந்து எங்களுக்கு அண்ணா தான் ஸ்பான்சர். கப்பு கப்பு எல்லா ப்ரைஸுமே கப்பு ஸ்பான்சர் அண்ணா தான் பண்ணுறாரு. இது 5வது வருஷம் இது. ஓகேங்களா? டிஎஸ்கே அணியின் கேப்டன், சீனியர் பிளேயரு எங்கள் அண்ணா. அவர் இப்போ சிறப்பு செய்வார்.
ஜென்ரல் வந்து விஷ்ணு கூட சொல்லி தரணுமா?
கொஞ்சம் அவங்க யூடியூப்ல தெரியாம அப்படி விட்டு நில்லுப்பா. ஓகேவா?
செகண்ட் டேல ஃபர்ஸ்ட் மேட்ச்க்கான டாஸ் எக்ஸ்ட்ரீமர்ஸ் வர்சஸ் பிசிசி.
இரு இரு, இரு, நானே எடுக்கிறேன், நானே எடுக்கிறேன். ஆ பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லி சொல்லுங்க, அப்பதானே தெரியும். அவர் பேர் மணி, எஸ் மணி. பிஎஸ்சி படிச்சிருக்காரு. வீரா கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருக்காரு. நெக்ஸ்ட் சென்டர் எக்ஸ்ட்ரீம் உங்க டிவிஷன் என்னப்பா?
டே 2ல் ஃபஸ்ட் ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் விசஸ் ARPCC. Extreme பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரீம் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ARPCC batting so இறங்கிட்டு இருக்காங்க.
அது மேலே பால் பட்டா எல்லாரும் தெரியும்ல, அதுக்குன்னு சொல்லிடு ஒரு வார்த்தை.
ஸோ பேட்டிங் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் உதயா, நான் ஸ்ட்ரைக்கில் மகி. ஃபர்ஸ்ட் ஓவரை போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக அமுன் ராஜ் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. 2 ஓவர் பவர் பிளே, 4 பவுலர் யூஸ் பண்ணோம். ஃபஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுங்க முயற்சி, ஒரு dot ball. Second one cross போயிருக்காரு. அங்கே தமிழ் இருக்கார். ஸோ விட்டு இருக்காரு அங்கே.
நான்கே அங்கெல்லாம் சீக்கிரமாக கடந்துடும். அங்கே ஒரு குட் ஃபீல்டு.
ஸோ தடுத்து பவுண்ட்ரி லைன்லேயே விட்டுருக்காருங்க.
ஃபோரா?
ஒரு பவுண்ட்ரிங்க உதயா பேட்லேருந்து. இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு டாப் எட்ஜ்.
தாக்கமா
ஸோ பவுலரே போட்டு பவுலரே பிடிச்சிருக்காருங்க. Caught and bowled Udaya. New batsman Suresh இறங்கியிருக்காரு. ஓ, ஒரு அக்ராஸ் பண்ணாருங்க. சுவிட்சிட் முறையில் அடிக்க பார்த்தாரு, ஒரு டாட் பால். இந்த பால் அக்ராஸ் போனார், அகைன் ஒரு டாட் பாலுங்க. இந்த பாலும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, அந்த அளவுக்கு விற்று கொடுக்காத பந்து. ஸோ தடுத்திருக்காரு, ஒரு சிங்கிள் ஓவர். ஸோ 5 ரன் எடுத்திருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து ARPCC நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எக்ஸ்ட்ரீம். ஸோ ரெண்டாவது ஒரு ராகுல் போட வந்திருக்காரு. ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு, பேட்டில் பட்டு ஸ்டெம்ப்லேயே விட்டுருக்குங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து போல்டு என்ற மூலம் வெளியேறுகிறார்.
ஸோ ஃபஸ்ட்டு பாலே வந்து விக்கெட் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறாரு ராகுல். ஒரு 7 அடியில் ஸ்ட்ரோக் வந்திருக்காரு, அடிச்சிருக்காருங்க. ஃபஸ்ட்டு பாலு ஓபி போட்ட பாலை அப்படியே தூக்கி வெளியே அடிச்சிருக்காருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
மிகப்பெரிய ஆறுங்க மீட் பண்ண ஃபஸ்ட்டு பாலு. இந்த பாலும் பெரிய ஷாட்டுங்க முயற்சி, அங்கே டாட் பாலுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பந்து.
Bowler comeback. இந்த பால் நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பந்து.
அகெயின் ஒரு டாட் பாலுங்க. அகெயின் ஒரு டாட் பாலுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பந்து.
3 டாட் பால் போட்டுருக்காருங்க ராகுல். இந்த பால் ஒரு டாப் எட்ஜுங்க, கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டர் கேட்ச் செய்யப்பட்டு விக்கெட் என்ற மூலம் வெளியேறுகிறார்.
ஸோ கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஸோ நல்ல பவுலிங் ஃபார் ராகுல். ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 11 ரன் அடிச்சிருக்காங்க.
மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம்.
3 விக்கெட் இழந்திருக்காங்க ARPCC. மூணாவது ஓவரை போட தமிழ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மகி.
மூன்றாவது ஓவர் முதல்
ஃபஸ்ட் பாலே ஒய்டுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
ஃபஸ்ட் பால் ரீ ஏக்கர் முறையில் போட்டாருங்க.
சிறந்த யார்கர்பா.
குட் பவுலிங்க, டாட் பால். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு, கரெக்டான இடத்துல போடுறாருங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பந்து.
டாட். இந்த பால் ஒய்டாக தூக்கி போட்டிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
இந்த பால் அடிச்சிருக்காரு தரையோட தரையா லெக் திசையில். ஃபீல்டர் இருக்கார், குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் வராருங்க ஹிட்மேன் பிரதாப்.
ஸோ சுவிட்ச் முறையில் ட்ரை பண்ணார், ஒரு டாட் பால். இந்த பால் ஒரு டிஃபென்ஸ்.
சிறப்பாக டிரைவ் செய்த பந்து.
அங்கே ஆறுமுகம் இருக்கார்.
எத்தனை ஓட்டம்?
குட் ஃபீல்டு, ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
லாஸ்ட் ஒன் ஏக்கர் முறையில் வந்தாருங்க அங்கே.
சிறப்பாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே பவுண்டரி ஆகுமா?
ஸோ தரையோட தரையாக தாங்க போகுது, எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டுன்னு இருக்காங்க.
இல்லை, ஒரு மிஸ் ஃபீல்டால் 2 ஓட்டம் மட்டுமே.
ஸோ 2 ரன் ஓவர். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 17 ரன் அடிச்சிருக்காங்க ஏஆர்பிசிசி.
3 விக்கெட் இழப்பிற்கு. 1 சென்னை சூப்பர் கபடி போட்மேன்.
ஸோ 4வது ஓவரை போட கவி வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில் ஹிட்மேன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான முயற்சி, ஒரு டாட்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து டாட் பந்து.
இந்த பால் டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காரு அங்கே.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே கெட்டா 40 4.
ஸோ 1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க ஹிட்மேன் பேட்லேருந்து. இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாரு, ஒரு comeback dot ball.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து Dot பந்து.
Wide reball நல்லா லைனில் போட்டாருங்க, டாட்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பந்து.
இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து அங்கே ஃபீல்டர் வச்சு தான் போட்டிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து சிறந்த முறையில் ஆபீஸில் அடிக்கப்பட்டு
பிராவோ இருக்கார். ஸோ 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க, 2 ரன். ஸோ லாஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் எட்ஜுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
ஸோ விக்கெட்டுங்க. ஸோ 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
4 விக்கெட் இழப்பிற்கு.
4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 24 ரன் அடிச்சிருக்காங்க ஏஆர்பிசிசி.
மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம். 4 ஓவர் சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பந்து.
டாட் பந்து.
சிறப்பாக வீசப்பட்ட மீண்டும் டாட் பந்து.
மீண்டும் டாட் பந்து.
மீண்டும் டாட் பந்து.
மூணாவது பந்து டாட் பந்து.
மீண்டும் டாட் பந்து. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் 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 என்ற மூலம் வெளியேறுகிறார்.
விக்கெட்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. மனசு கஷ்டமா இருக்கே, ஒரு ரன் எடுத்துட்டாங்களே கோபம் என்பதை ஆழ்ந்தவர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு ரன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. இல்லை இல்லை, அங்க அம்பேர் சொல்லுவார்.
விக்கெட்.
ஸோ 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 26 அடிச்சிருக்காங்க.
27 ரன்கள் அடித்தால் வெற்றி பெற முடியும்.
27 target for Extreme. Second half start ஆகிடுச்சு. 30 பாலுக்கு 27 ரன்னு தான் அடிக்கணும். ஸோ பால் அவுட் 2 ரன் கம்மியாக இருக்குது. ஸோ இதையும் வந்து டஃப் கொடுப்பாங்களா ஏஆர்பிசிசி? ஸோ ஸ்ட்ரைக்கில் ராகுல், பவர் பிளே வருவ ஹரிஷ்.
முதல் ஓவர் முதல் பந்து. சிறப்பாக ஸ்ட்ரைக்கில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே 4 ரன்கள்.
ஃபஸ்ட்டு பாலே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கேப்பை பார்த்து தட்டியிருக்காரு. பவுண்ட்ரிங்க ஃபஸ்ட்டு பாலே. செகண்ட் ஒன் அடிச்சிருக்காரு அங்கே ஒரு இன்சைட் எட்ஜ் நல்லா தடுத்து போட்டிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு ஃபீல்டால் மிஸ் செய்யப்பட்டு
ஸோ இங்கே ஒரு சிங்கிள் மட்டும். ஸோ ஸ்ட்ரைக்கில் கவி வந்திருக்காரு. Third one straight to straight முட்டியிருக்காரு அங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 4 பவுண்டரி.
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. இவரும் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க கவி.
இந்த பால் பெரிய ஷாட்டுங்க.
சிறப்பாக வாழ்த்துக்கள் நண்பரே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓபி பால் அப்படியே தூக்கி வெளியே போடுறாருங்க கவி.
சிறந்த சிக்ஸர் பா. தோனியை பார்த்த மாதிரி இருக்குது.
போன பால் 4 அடித்தா இந்த பால் 6 அடிப்பான்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காரு. இந்த பாலும் அடிச்சிருக்காரு.
சச்சின் டெண்டுல்கரை பார்த்த போல் உள்ளது.
அங்கே
இப்ப சந்தோஷமா இருக்குதா?
6ங்க. பேக் டு பேக் 2 சிக்ஸுங்க கவி பேட்ல இருந்து.
சிக்னல் 6 6.
இந்த பாலும் அடிச்சிருக்காரு. ஒரு ஏஜ் கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, குத்து விட்டுருக்காங்க.
என்னப்பா ஷாட்,
ஸோ ரெண்டே எதுவும் இல்லை, டாட் பால் ஓவர்.
டாட் பந்து. முதல் விக்கெட் இழப்பின்றி
ஸோ ஒரு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 21 ரன் அடிச்சிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 6 ரன்னு தான் அடிக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா 24 பால் இருக்குங்க.
இலக்குடன் களமிறங்கிறது நாணயன் சுந்தர்.
ஸோ ரெண்டாவது ஓவர் போட ஹிட்மேன் வந்துருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ராகுல். ஃபர்ஸ்ட் பால் கீழே தரையோடு அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டால் ஃபீல்ட் செய்யப்பட்டு ஒரு ஓட்டம் மட்டுமே.
அங்கே குட் ஃபீல்டிங், ரன் அவுட் சான்ஸா இல்லைங்க, சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு டாப் ஏஜ் கேட்சுக்கான வாய்ப்பு, விக்கெட்டுங்க கவி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் என்ற மூலம் வெளியேறுகிறார்.
So new batsman Gokul. First ball அந்த சைடாகவே அடிச்சிருக்காருங்க.
சிறப்பாக ஆப்ஷன் செய்தியில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே 4.
ஆளே இல்லைங்க, 1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க கோகுல் பேட்லேருந்து. இன்னும் பார்த்தீங்கன்னா 2 ரன் அடிக்கணும். அடிச்சிருக்காருங்க அங்கே அக்ராஸ்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அந்த நண்பருக்கு கேட்ச் பிடிச்ச நண்பருக்கு வாழ்த்துக்கள் பா.
ஸோ விக்கெட்டுங்க.
உங்களுக்கு ஒரு 5.
நியூ பேட்ஸ்மேன் அமுன்ராஜ் டிஃபென்ஸ், அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு,
சிறப்பாக டிரைவ் செய்த பந்து டாட் பந்து.
டாட். இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கேட்சும் விட்டுருக்காங்க.
மேட்ச் win.
ஒரு single. So match win by Extremes.